சார் வணக்கம்.
நமஸ்காரம், நமஸ்காரம் Sridhar.
Sir, welcome back sir.
Thank you.
I want to start with இந்த ஃபேஸ் 4 எலெக்ஷன்ஸ் நடந்து முடிஞ்சிருக்கு சார். அதோட ஹைலைட்ஸ் என்ன? அதே மாதிரி என்டிஏ மேஜிக் ஃபிகரை தாண்டுவாங்களா ஃபேஸ் 4க்கு அப்புறம்?
talk2sridhar நேயர்களுக்கும் ஸ்ரீதருடைய நேயர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில் என்ன என்று கேட்டால், 393 seats been polled. அதுல கம்ஃபர்டபுளா bjp கெட்ஸ் 272ன்னு எஸ்டர்டே அமித்ஷா சில பட்டியலுடன் சொல்லியிருக்கிறார். வெஸ்ட் பெங்கால்ல எந்தெந்த வரும்லாம் சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதை தவிர இன்னும் வந்து ஒரு 190 சீட்ஸ் பாக்கி இருக்குது. அதுல according to Mr. Amit Shah, we will get minimum of 100. So it's already they've crossed for 400. Fourth phase, BJP is forming the government. நான் கேட்டு காங்கிரஸுக்கு எவ்வளவு வரும் சார்னுட்டு 37 to 40 தான் வரும்னு சொல்றாரு சார்.
ம் ம் ம்
ஸோ இதுதான் சார் ஃபோர்த் ஃபேஸ்னுடைய இம்பார்ட்டன்ஸ் ஸ்ரீதர். எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் ரொம்ப வெயில் இருந்தது. ஃபோர்த்தில் அவ்வளோவா குறைய ஆரம்பிச்சிடுச்சு.
ம்
நேற்று பாம்பேல, மும்பைல, பூனால, அந்தமான்ல, பெங்களூர்ல, சென்னையில மழை வந்துருச்சு. அந்த ஒரு தாக்கம் இல்லை. எது இருந்தாலும் அப்போசிஷன் பார்ட்டிஸ்னுடைய கன்ஃபியூஷன்னால voters decided not to vote, and those who are committed to யார் யாருக்கு bjp மேல இருக்கக்கூடிய பாசம் அன்பு இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்
காங்கிரஸ் bjpக்கு வந்திருக்கு சார் ஸ்ரீதர்,
ம் ம் ம்
நார்த் இந்தியாவில். அதுதான் மெயின் டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்.
ம்.
அது ஒரு பெரிய minus point for Congress Sridhar.
Sir, இங்க ஒரே ஒரு சின்ன கேள்வி சார். arvind kejriwal ஜெயில இருந்து வெளியே வந்தோன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு, modi வந்து 75 இயர்ஸ்ல ரிட்டையர் ஆவாரு அப்படின்னு. அது என்ன சார் ஒரு கன்ஃபியூஷன்? அது என்ன புது கன்ஃபியூஷன்?
குழப்பத்தை உண்டாக்குறார் சார். உதாரணத்துக்கு நான் சொல்றேன் ஸ்ரீதர், இப்போ 75 இயர்ஸ்ங்கிறது there was no decision. அப்படி இருந்ததுன்னா எதுக்கு ஹேமமாலினிக்கு who is above 75 is given ticket?
ம்
சில பேர் கட் பண்ணியிருக்காங்க. அது பார்ட்டியினுடைய டெசிஷன். arvind kejriwal என்ன சம்பந்தம்?
ம் ம்
இப்போ 1984, 85, 86 அப்போ எல்லாம் ராஜ்யசபால எல்லாம் யங்ஸ்டர்ஸே போட்டார் ராஜீவ் காந்தி. அந்த ராஜீவ் காந்தி 65 years cut off year.
ம்
நான் அதுக்கு மேல யாரையும் வச்சுக்க மாட்டேன்ட்டு. காரணம் என்னன்னா, he wanted to throw out Arjun Singh. அதுக்காக he brought a formula.
ம்
எல்லாம் வந்துருங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு there is no age bar in his party.
ம் ம்
எதுக்காக பிரசாந்த் பூஷன், யோகேந்திர யாதவ், அசுதோஷ் இவங்கெல்லாம் ஏன் விட்டுட்டு போனாங்க? There is no age bar.
ம்
They would have continued. So ஆக மொத்தம் ஏஜுக்கும் பாலிசிக்கும் சம்பந்தமே கிடையாது sir. If I am a Sanatani, if I am a Hindu, I am Hindu forever.
ம்
I will not defect to any other religion.
ம்
வயசு 75 இருந்தாலும் சரி, 80 இருந்தாலும் சரி. ஸோ அவர் ஒரு புதுசாக கன்ஃபியூஷன். அது அமித்ஷா பதில் சொல்லிட்டார் நல்லா.
ம்
29ல as long as bjp narendra modi தான் இருப்பார் எங்களுக்கு லீடர், அவர் யோகி வந்துருவாரு. அப்ப பார்க்க போனீங்கன்னா ஏன் இவர் ரிசைன் பண்ணாத இருக்காரு arvind kejriwal? அவர் சீஃப் மினிஸ்டர் பண்ண வேண்டியது தானே ஜெயில இருந்துட்டு கூட. பண்டில் ஆஃப் கான்ட்ரடிக்ஷன், ஒரு புழுகு முட்டை என்றால் அது arvind kejriwal தான். புழுகிறது ஒரு gossip.
So moving on sir, Modi actually
move on to other portion of Tamil Nadu politics. Arvind Kejriwal பேர் எடுத்ததுனால அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி talk2sridhar நேயர்களுக்கு நான் ஒரு உண்மையான கருத்தை சொல்ல வேண்டும். அவர் சிறையிலிருந்து வெளியே வந்தார். 2ஆம் தேதி ஜூன் மாதம் மீண்டும் சிறைக்கு சென்று விடுவார். இதனிடையே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ராஜ்யசபாக இருக்கக்கூடிய swati maliwal என்ற ஒரு பெண்மணி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அரசாங்க இல்லத்தில் சென்று அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திக்க பொழுது வைபவ் என்று சொல்லக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய PA Sunitha Kejriwal சொன்னதின் பெயரில் சுவாதி என்ற அம்மையாரை நன்னா அடிச்சு தலைமையில பிடிச்சி வெளில தள்ளிட்டார். இன்னும் நன்னா அடிச்சு விட்டாங்க. அந்த அம்மா வந்து நேரம் அங்கிருந்து போன் பண்ணிடுச்சு, சிஎம் ரெசிடென்சில இருந்து போன் பண்ணிடுச்சு. Then she went to the police station. அந்த பிரச்சனையை ஃபர்ஸ்ட் ஆம் ஆத்மி பார்ட்டி டினை பண்ணாங்க. நேத்தி சஞ்சய் சிங் என்று சொல்லக்கூடிய எம்பி அதை கன்ஃபர்ம் பண்ணிட்டார், yes she was beaten அப்னுட்டு. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு ஸ்ரீதர். ஒன்னு, 18ஆம் தேதி 18th 19th 2 days prime minister டெல்லியில ரேலி பண்ண போறார் சார் narendra modi. அதுல இது சொல்லுவாரோ, பெண்கள் எல்லாம் பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு பயத்துல ஆம் ஆத்மி பார்ட்டி டக்கு டக்கு டக்குன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. எஸ், நாங்க வந்து அந்த வைபவ் என்ற பிஏ மீது ஆக்ஷன் எடுக்க போறோம்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டு கொஸ்டின் வருது சார். ஒன்னு, ஆம் ஆத்மி பார்ட்டி முதல்ல டினை பண்ணாங்க, அப்புறம் கன்ஃபர்ம் பண்ணாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் சுவாதிக்கும் என்ன தொடர்பு 20 வருடங்களாக, 15 வருடங்களாக? She is very very bold lady sir. எனக்கு நான் பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன், கேட்டிருக்கேன். She is very articulate, totally urban Naxal. அந்த அம்மா வந்து பஞ்சாப்ல இருந்து எம்பி ஆயிட்டாங்க. She married and got divorced. Yesterday அந்த டைவர்ஸ் பண்ண ஹஸ்பண்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. சுவாதி, நான் உன்னோட பிரிஞ்சிட்டேன்னா கூட அரவிந்த் கெஜ்ரிவாலை நம்பாத, அவ ஒய்ஃபை தான் உன்னை அடிக்க வச்சா, உன் உயிருக்கு ஆபத்து, நீ ஜாகிரதையா இரு, நீ செத்து போடுவ அப்படின்னு, you will be beaten up, you will be killed எல்லாம் சொல்லிட்டு அந்த video is available sir. If you want I will send and put it in Hindi sir. காரணம் என்னன்னு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மனதிற்கு இனிய அந்த பெண்மணி, இதுல காதலா, இல்ல பிரேக் டவுனா, என்ன எக்ஸ்ட்ரா அஃபேர், மேரிஷியல் அஃபேர்ஸா, இதெல்லாம் we don't want to go into that. It's all personal affair, we will not touch. ஆனால் ஆம் ஆத்மி கட்சிக்குள்ள ஒரு இம்ப்ளோஷன் இருக்கு Sridhar. After election it will split. ஏற்கனவே ஆம் ஆத்மி பார்ட்டி 4 டைம்ஸ் ஸ்பிளிட் ஆயிடுச்சு. And Delhi government after liquor gate, இந்த அசால்ட் கேட் வந்து பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு டெல்லியில.
ஸோ இது வந்து ஒரு பேச்சு பொருளாகிவிட்டது. அனைத்து பெண்மணிகளும் இந்த சுவாதி மேவா பத்தி பேசிட்டு இருக்காங்க, எதனால arvind kejriwal அடிச்சார். ஆக மொத்தம் அவர் வெளியே வந்து narendra modi 75 வயது என்பதெல்லாம் குழப்பினாரே தவிர அவரே he got into his own web. அதுதான் சொல்லணும். சிலந்தி வலையில் தனக்குத்தானே மாட்டிக்கொண்டு விட்டார். arvind kejriwal என்பவர் ஒரு புழுகு மூட்டை. நிறைய சம்பாதிச்சாங்க sir. 4000 crores they earned in the அதுல சதர்ன் கனெக்ஷன் ஆந்திரா தெலுங்கானா எல்லாம் கூட இருக்கு சார். மாக்குண்ட சுப்பராம ரெட்டியினுடைய பிரதர் ஸ்ரீனிவாஸ் ரெட்டி தான் அதுல இன்சார்ஜ். அவரை இன்கொயரி பண்ணாங்க. அவன் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாரு. அதை தவிர கவிதா சீஃப் மினிஸ்டர் கேசிஆருடைய daughter 100 crore she got out of 4000. அங்க சண்டை. ஸோ ஆக மொத்தம் லிக்கர் கேஸ், ஊழல். பர்சனலா பாத்தீங்கன்னா he is not straight forward. அவருக்கு இந்த காம லீலைகள், கிருஷ்ண லீலைகள் அதிகம். எதுக்கு சார் அரசியல் வரணும்? You can't compare with BJP or 75 years of Narendra Modi. அவருடைய டால் ஃபிகர் எங்க, இங்க எங்க வருது? இது வரைக்கும் சார் ஸ்ரீதர் நான் ஒன்று சொல்றேன், எங்க 1995ல Mister Narendra Modi general secretary of BJP ஒரு வார்த்தை சொன்னார் sir. That's very very important for talk to Sridhar viewers. O Madras Panditji திலகதாரி அப்படின்னு என்னை கூப்பிட்டாரு. ஹாஞ்சின்னு நான் போனேன், உட்காந்தேன். என் மீது ஒரு விதமான எஃப்ஐஆர் வந்தது கிடையாது இது வரைக்கும். அது ஒரு ஸ்கூட்டரை ராங் பார்க்கிங் பண்ணினேன். ஏன்னா அவர் கார் ஓட்ட தெரியாது, ஸ்கூட்டர் தான் ஓட்டுவார். மனோகர்லால் கட்டர் ஹரியானா சீஃப் மினிஸ்டர், இவரும் ஒரே ரூம்ல இருந்தாங்க. I used to meet them. அப்ப narendra modi பாய் போட்டு கீழே உட்காந்துருவாரு. பக்கத்துல ஒரு சின்ன ஒரு கிளாஸ் தண்ணி சாப்பிட்டுட்டே இருப்பார். அப்ப சொன்னது, I never had one FIR against. இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கிடையாது சார். அவர் எங்கே, arvind kejriwal எங்க பாருங்க, அவர் எங்கே, ராகுல் காந்தி எங்க பாருங்க. இந்த விளக்கத்தை தமிழக மக்கள் கண்டிப்பாக புரிந்து, காரணம் என்ன என்று கேட்டால் தமிழகத்தில் தேசியவாதம் வளர வேண்டும் என்பதுதான் டாக்டர் ஸ்ரீதருடைய தாத்பரியம், சித்தாந்தம், கொள்கை, policy.
So we'll wait and watch sir. Arvind Kejriwal closer track பண்ணலாம் sir in our show. But moving on sir, modi யோட ரோட் ஷோ முடிஞ்சிருச்சு and then also his nomination. But இன்ட்ரெஸ்டிங்காக இங்கே ஒரே ஒரு கேள்வி வருது sir. Almost all alliance partners வந்திருந்தாங்க, பட் ஓபிஎஸும் டிடிவி ஏன் சார் மிஸ்ஸிங்காக இருந்தாங்க?
அது நான் bjp லீடர்ஸ்ட்ட கேட்டேன், they have not been included in என்டிஏன்னு எங்கிட்ட சொன்னாங்க சார். அவ இப்போ என்டிஏல சேர்ந்தோம், ஒருவேளை அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு 5 சீட் வந்ததுன்னா he may return to BJP. அது ஒன்று. ரெண்டாவது இபிஎஸ் கட்சி உள்ள பெரிய குழப்பம் இருக்குது. அங்க தங்கமணி அன்புமணி எல்லாம் ஒரே சண்டை போட்டிருக்காங்க. இபிஎஸ் லீடர்ஷிப் கிரைசிஸ் வந்திருக்குது. இந்த சமயத்தை election முடிஞ்சிட்ட அப்புறம் எடப்பாடி பழனிசாமியே சொல்றாரு, அதிமுகவை பிளவுபடுத்த மு.க. ஸ்டாலின் முயற்சிக்கிறார், என்னிடம் இருந்து 10 எம்எல்ஏக்கள் எடுத்து செல்ல இருக்கிறார்கள் சொல்றாரு. 5ஆம் தேதி ஜூன் மாசம் தான் கரெக்டா தெரியும் ஸ்ரீதர். ஏன் அவர் போகலங்கிறது bjpயில they said they have not been included in NDA though they are our allies. ஃபார்முலா ஏன்னா ஓபிஎஸ்க்கு பார்ட்டி கிடையாது.
2 சீட் கொடுத்துருக்காங்க TTV dinakaran உக்கு. They may include him in the NDA after polls நினைக்கிறேன் சார். அப்படிதான் எனக்கு சொன்னாங்க bjp.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஃபேஸா வந்துடுவே ஹாட்ச் போச் ஹரி டக்கு டக்குன்னு முடிச்சுட்டாங்களே தவிர இப்போ அந்த தமிழ்நாட்டுக்கு என்டிஏ லீடர்னா annamalaiன்னு வந்துருச்சு.
ம்.
இப்போ edappadi palanisamy கிட்ட இந்த annamalaiன்னு வந்துருச்சு.
ம்.
ஸோ அதனால we are waiting and வாட்சிங். 5ஆம் தேதி 6ஆம் தேதி ஒரு கிளியர் கட் பாலிசி வந்துடும் ஸ்ரீதர்.
சார், annamalai மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. பட் ரீசெண்டா ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ராசிக்யூஷனுக்காக governor கிட்ட ஒரு சாங்ஷன் கேட்டிருந்தாங்க. என்ன சார் அது பேக் ஸ்டோரி என்ன சார்?
அதுக்கே சார், ஒரு public servant, especially retired IPS officer, need certain government prosecution. அவர் வந்து கிறிஸ்துவருக்கு பற்றியோ முஸ்லீமை பற்றியோ சிறுபான்மையினரை பற்றியோ கேலியாக பேசினார் என்றெல்லாம் ஒரு அவதூறு வழக்கை போட்டார்கள்.
ம்.
அதற்கு சட்ட ரீதியாக ஆளுநருடைய அனுமதி தேவை. நீங்க ஸ்ட்ரைட்டா ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணீங்கன்னா அது கிரிமினல் கேஸா மாற்ற முடியாது sir, as per the law. Governor சொல்லிட்டார் எங்கிட்ட சாங்ஷன் வாங்கலைன்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபேக் ஆர்டர் ஒன்று வெளில சுற்றி இருக்குது. அந்த ஃபேக்கு டீப் ஃபேக்குனுடைய order, whether it was done by the DMK or anti Annamalai people or by IT wing of dmk, எல்லாம் இனிமேல் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
ம்.
Governor has asked the report from DGP நான் கேள்விப்பட்டேன் sir. Why this fake news from Raj Bhavan is emanating, who is doing that?
ம். ம். ம்.
ஆக மொத்தம் annamalaiன்னா பயப்படுறாங்க, edappadi palanisamiன்னா பயப்படுறாங்க, திமுக பயப்படுறாங்க.
ம்.
ஆக மொத்தம் திமுக வந்து ஒரு 10 சீட்டு காலி ஆயிடுமோன்னு உள்ள மனசுல இருக்குது. இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன் சார்.
சார், இப்போ இதெல்லாம் கூட பார்ட் ஆஃப் the 2026 பிளானிங்னு எடுத்துக்கலாம் சார் dmk. ஏன்னா சோஷியல் மீடியாவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் recent arrest of Savukku Shankar, Felix, though valid, அவங்கள அரெஸ்ட் பண்ண விதம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு 2026 பிளானிங் நடந்துட்டு இருக்கு. பட் இந்த மீன் டைம் செல்வ பெருந்தகை வந்து இது மாதிரி dmkயோட அலையன்ஸ் வந்து நாங்க யோசிக்கணும்ன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு சார். அதோட பின்னணி என்ன சார்?
காரணம் என்னன்னா, நார்த் இந்தியால ஸ்ரீதர், காங்கிரஸ் என்பது it is having its own last breath. கடைசி மூச்சு காங்கிரஸ்.
ம்.
காங்கிரஸ் வந்து ஒரு மரண படுக்கையில் இருக்கு, it's in death bed. அந்த பின்னணியில் பார்த்தா mk stalin கூட காங்கிரஸ் இருந்தால் heavy luggage burden on us, 26ல கைட்டி விடணும்னு mk stalin முடிவு பண்ணிட்டாரு. இவர் என்ன பண்றாரு, நம்ம செல்வ பெருந்தகை edappadi palanisamy வந்து விசிகானுடைய தலைவர்கிட்ட பேசின போது அவர் என்ன சொன்னாரோ அதையெல்லாம் வச்சுட்டு edappadi palanisamy they want to revive the connection now. இப்ப பாருங்க, VCK, Edappadi Palanisamy, Congress, CPI, CPM dmk தனியா போயிடும்.
ம்.
அதுக்கு செல்வ பெருந்தகை ஒரு பண்றாரு. அது எல்லாமே 5ஆம் தேதி 10ஆம் தேதி தான் தெரியும் ஸ்ரீதர். இதெல்லாம் ஒரு கன்ஜெக்சர் சார், எதுவுமே don't believe it sir. என்னன்னா dmk அத்தனை டீப் ஃபேக் நியூஸை கிரியேட் பண்றாங்க சார். அது ரொம்ப danger to social media, danger to DMK itself. நான் வந்து ஒரு கை கூப்பிட்டு mk stalin டைரக்டா ஒரு அப்பீல் விடணும் டாக்டர் ஸ்ரீதரனுடைய talk2sridhar YouTube மூலமா.
ம்.
மிஸ்டர் mk stalin அவர்களே, 2026க்கு முன்பாக தங்களுடைய திமுக IT wing திமுகவிற்கு படு குழி தோண்டி புதைத்து விடும். Be careful with your IT.
ம்.
ஏன்னா அதுல ஏதோ நடக்குது, எனக்கு தெரியும் சார். அங்க இருக்க நாலஞ்சு பேர் என்னோட டச்சில் இருக்காங்க சார்.
சார், பட் டிஆர் பாலுவோட பையன் டிஆர்பி ராஜா தான் சார் IT wing head.
அதனால என்ன சார், அதனால என்ன சார், டிஆர் பாலு ஜெயிக்கிறாரோ தோத்து போறாரோ அவருக்கெல்லாம் அந்த பழைய மவுஸ் இல்லை சார். உதயநிதியினுடைய டாமினேஷன் dmk ல வந்துடுது ஸ்ரீதர்.
ஓகே சார், இப்போ 2026 பிளானிங் ஃபார் bjp யாராவது பெரிய தலைவர்கள் ஜாயின் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு இண்டிகேஷன் இருக்கா sir after June 3?
After elections நிச்சயம் கண்டிப்பா இருக்கும் சார், நிச்சயம் இருக்கு சார். இன்னைக்கு பாருங்க, ஒரு 30% ஆஃப் bjpயினுடைய லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா Congressman is contesting against Congressman. They are fielded by BJP. Jyotiraditya Scindia type all over India. நான் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். நான் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வரக்கூடிய ஒரு டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா most of them are from Congress, bjp இருக்காங்க, because they don't like ராகுல். அதே மாதிரி தமிழகத்தில் எடப்பாடி பிடிக்காதவர்கள் annamalai யும் சேரக்கூடும். மு க ஸ்டாலினுடைய தலைமையை லைக் பண்ணியும் உதயநிதியினுடைய ரைஸை லைக் பண்ணாத பேர் வந்து bjpயில சேரக்கூடும். சில சில சிறு கட்சிகள், மதிமுக, சிபிஐ போன்ற கட்சிகள் எல்லாம் அழிந்து விடும் சார். 24க்கு அப்புறம், 26க்கு அப்புறம் எமர்ஜென்சி ஆஃப் யங்ஸ்டர்ஸ் வரா பாருங்க சார். சீமான், விஜய், இந்த முன்னாடி annamalai ஓவர் டுக் தெம். ஏன்னா 24 tried his best. இப்போ 26 இதெல்லாம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா 26 ஐ dmkக்கு வந்து ஒரு பெரிய warning bell, danger bell, entering into danger zone. So அது ஒரு டர்புலன்ஸ் பீரியடா இருக்கும் sir. They may come out or they may fall down, அதெல்லாம் தெரியாது சார். ஆனா தமிழ்நாட்டில் ஒரு புத்துணர்ச்சி வந்துடுத்து சார் ஸ்ரீதர். அந்த annamalai யுடைய என் மண் என் மக்களுக்கு அப்புறம். அதனால தான் செல்வ பெருந்தகை கூட சொல்றாரு, we also would like to say something against the government. அது தமிழ்நாடு கவர்மெண்ட் நடக்கக்கூடிய பாருங்க, அந்த சாராய பொருள், போதைப் பொருள்லாம் பார்த்து யங்ஸ்டர்ஸ் நடுவில் அவ்வளோ மைண்ட் செட்டு கராபா இருக்கு சார், தப்பா போயிருக்கு சார். அதுதான் narendra modi ரெண்டு தடவை மேட்டுப்பாளையத்துல வேலூர் மீட்டிங்ல சொல்லியிருக்காரு சார். அதை வச்சு பார்த்தீங்கன்னா Anbumani Ramadoss is so enamoured of narendra modi. அவர் அவ்வளோ ஆசையா இருக்கார் அன்புமணி ராமதாஸ். நேத்தி varanasi யில பேச கூட சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமா போயிடுச்சுன்னுட்டு. இப்ப Annamalai Anbumani combination with G K Vasan dangerous for Tamil Nadu DMK sir, ruling party. வந்துட்டாங்கன்னா விசிகனுடைய இம்பார்ட்டன்ஸ்ல போயிடும் sir.
Yeah, so few more months sir. So திருப்பி ஸ்டார்ட் ஆயிடும் 2026 fever for Tamil Nadu. So we will close.
Watch.
அது வந்து dmk பயந்துருக்கு சார் ரொம்ப. நீ கேட்டீங்க சவுக்கு சங்கர் அரெஸ்ட் எல்லாம், அதெல்லாம் ஒரு indications for that.
ம். ம்.
2026 is நம்ம தமிழ்நாடு வாக்காளர்கள் திமுகவிற்கு ஒரு டெஸ்டிங் பீரியட்ல வச்சுட்டாங்க சார்.
ம். Sir, I want to end this show, sir, with a last question on Rahul Gandhi, sir. இப்போ புதுசா
சார், ஐயோ, ராகுல் காந்தி காலங்காத்தால ஏன் சார் அவர் பேர் எடுக்கிறீங்க சார்? அவர் வந்து வயநாட்டு, இப்ப பாருங்க, இன்னைக்கு காத்தால just I will ask you one question Sridhar. Wayanad ராகுல் காந்தி கண்டஸ்டட், எதிர்த்து அன்னி ராஜா கண்டெஸ்ட் பண்ணாங்க CPI.
பார்த்தேன். Right.
Today
She's campaigning. She's campaigning for him in Raebareli.
அது என்ன, அது ஒய் கான்ட்ரடிக்ஷன்?
Right.
அவங்களுக்குள்ளேயே ஒரு புரியலையே. இப்ப பாருங்க, 15th மேக்கும் 19th ஏப்ரலுக்கும் என்ன வித்தியாசம்? ஸோ அது என்ன, எதுக்கா போறாங்க கேம்பெயின் பண்ண? ராய்பரேலியில தோத்துக்கணும்னு நினைக்கிறாரா ராகுல் காந்தி? எஸ்டர்டே பிரைம் மினிஸ்டர் செட் 80க்கு 80 நாங்கள் எடுப்போம் யூபியில நெட்டு. தி கரஸ்பாண்டன்ட் ஆஸ்ட் டிவி, அவர் சொன்ன மீடியா, ராகுல் காந்தியை மீடியா தான் ப்ரொஜெக்ட் பண்றத தவிர எங்களுக்கு we don't consider him as our competitor சொல்லிட்டாரு. ஸோ ராகுல் காந்தி வந்து arvind kejriwal மாதிரி ஒரு கேளிக்கை மன்னர், என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி, arvind kejriwal போன்றவர்கள்.
But beyond entertainment, sir, என்னோட கேள்வி ஸ்பெசிஃபிக்கா, you also made a dangerous statement. Indian ஆர்மியில Agniveer versus poor versus rich army, Agniveer versus generals, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இப்போ அடுத்தது என்ன உத்தேசத்துல அந்த மாதிரி பேசுறாரு சார்?
எந்த உத்தேசத்தை பேசுறாருன்னா, he wants to create a chaos in army sir. Election முடிஞ்சிட்ட அப்புறம் அவர் மேல கேஸ் போட போறாங்க. எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து annamalai மீது கேஸ் போட்டு ஒரு பண்றாங்களோ அதே மாதிரி sanction for prosecution from president of India கேட்க போறாங்க ராகுல் காந்தி மேல சார். அது மாதிரி ஆர்மியை இன்ஸ்டிகேட் பண்ணி பேசுறது ஆன்டி நேஷனல் ஆக்டிவிட்டின்னு தான் சொல்றாங்க சார் டெல்லியில. ஆக மொத்தம் ராகுல் காந்தியினுடைய பேச்சு என்பது உளறுவது. ஜார்ஜ் சோரேஸ், அப்புறமா சாம் பெட்ரோடா, சைனீஸ் பாஷை, பாகிஸ்தான் பாஷையை தான் ராகுல் காந்தி பேசுகிறாரே தவிர தேச விரோத சக்திகளுடன் ராகுல் காந்தி சேர்ந்து கொண்டு அர்பன் நக்சல் மாதிரி பேசுகிறார். அக்னிவீரைக்கு எடுத்து அக்னிவீர் வர்சஸ் ஆர்மி, பர்மனன்ட் ஆர்மின்ட்டு ஒரு கான்ஃபிளிக்டை உண்டாக்குறார் சார். அது danger for Congress, danger for ராகுல் காந்தி, danger for India sir.
Okay sir. Sir, with that we'll end our show, sir. Sir, நன்றி சார், வணக்கம்.
நமஸ்கார் சார். நமஸ்கார் சார்.